வணக்கம் நண்பர்களே. அது என்னமோ போட்டி இல்லாத நாட்களாக இருந்தாலும் கூட இந்த நேரம் தான் இப்போது கொஞ்ச நாளாக எனக்கு வசதிப்படுகிறது. சரி, பரவாயில்லை. நேரலையாக இணைந்திருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்களும் இரவு நேர வாழ்த்துக்களும். இன்றைய நாளில் இலங்கையின் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சந்தோஷமான, பெருமைப்படக்கூடிய, கவலை தரக்கூடிய, கோபம் வரக்கூடிய, ஆறுதல் தரக்கூடிய, ஆர்வத்தை தரக்கூடிய என்று பலவிதமான செய்திகள் இங்கே இருக்கின்றன. ஏனைய கிரிக்கெட் அணியின் ரசிகர்களுக்கான செய்திகள் இருந்தாலும் இது இலங்கை அணியின் ரசிகர்களுக்கு தான் இத்தனை செய்திகளும் என்று வரும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்துதான் எங்களுக்கு வருமா என்று ஒரு விதமான ஆதங்கத்தோடு இலங்கை ரசிகர்கள் பார்த்திருப்பது தெரிகிறது. விஷ்மி குணரட்னவின் சதத்தில் இன்றைய நாளில் மகிழ்ந்தோம். ஆனால் இலங்கை அணியின் தோல்வியில் கவலைப்பட்டோம். அயர்லாந்து அணி மிகச் சிறப்பு ஆடியது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை மகளிரினால் சமரி அத்தப்பத்து இல்லாமல் போட்டிகளை வெல்ல முடிகிறது. ஆனால் வெல்ல வேண்டிய போட்டிகளை சில நேரங்களில் தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறது. அந்த இரண்டாவது T20 சர்வதேச போட்டியிலும் அவ்வாறுதான். இன்று இடம்பெற்ற மகளிரின் முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியிலும் அவ்வாறுதான். இன்னொரு விடயம், நிரோஷன் டிக்வெல்ல மீண்டும் ஒரு தடவை மாட்டிக்கொண்டார். திருத்த முடியாத ஜென்மங்களில் இவர் ஒருவர் என்று நான் கடுமையான கோபத்தோடு விமர்சித்திருக்கிறேன். இவர் மீது நல்ல அபிப்பிராயம் எனக்கு எப்போதும் இருந்தது கிடையாது. ஒரு வீரராகவும் சரி, அணியின் தோல்விகளுக்கான காரணமாக இவர் அமைந்திருக்கின்றார். பல தடவைகள் வென்று கொடுத்ததை விட தோல்விக்கான காரணங்களாகத்தான் பல தடவைகள் இவர் இவ்வாறு அமைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் வெளிப்படையாக தெரிந்த ஒரு விடயம். ஆனால் டிக்வெல்லவின் ரசிகர்கள் நிறைய பேர் என்னோடு கோபப்பட்டார்கள், இவரை மீண்டும் அணியில் எடுக்க வேண்டாம் என்று சொல்லி சொன்னதற்கும், அதுபோல இவரை அணியில் எடுக்க முடியாத அளவுக்கு இவருடைய பெறுபவர்கள் இருந்தபோது நான் மகிழ்ச்சி அடைந்ததற்கும் கூட காரணங்களை பல பேர் சொல்லியிருந்தார்கள். இவர் ஒடுக்கத்தில் மிக பலவீனமான ஒருவர் என்பது அடிக்கடி நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். முதல் போட்டியிலிருந்து இவர் தொடர்ச்சியாக தண்டிக்கப்பட்டுக் கொண்ட ஒருவராகவே இருந்திருக்கின்றார். இப்போது மேலும் அவமானத்தை தேடி தந்திருக்கின்றார். ஊக்க மருந்து தடுப்பு சோதனையின் போது இவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டார் என்பது நிரூபிக்கப்பட்டு உடனடியாக இப்பொழுது நீண்ட கால தடை, இவருக்கு கால வரையறை தடை விதிக்கப்படுகிறது. இனி விசாரணைகளின் பிறகுதான் இது முடிவாகும். எனவே இப்போது இடம்பெறுகின்ற T10 போட்டிகள் தொடருக்கும் இவர் தெரிவு செய்யப்பட்டு இப்போது அந்த போட்டிகளிலும் ஆடமாட்டார் என்பது சகல விதமான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் இவர் இவ்வாறு இங்கே போயிருக்கிறார். இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இலங்கையின் வீரரான ஜெஃப்ரி வண்டர்சே இம்முறை IPL போட்டிகளில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியினால் வாங்கப்படக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருப்பதாக செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. இது பல பேருக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் இப்படித்தான் IPL தெரிவுகள் இவ்வாறு தான் இருக்கும். ஸ்கவுட்ஸ் என்று நான் ஒரு விடயத்தை சொன்னேனே, அதை பற்றி விரிவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த வேளையில இலங்கையின் ரசிகர்களுக்கு ஓரளவு ஆறுதல் தரக்கூடிய ஒரு செய்தியாக இங்கே இருக்கின்ற வேளையில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான விடயம், அண்மை காலத்தில் இலங்கையின் வீரர்கள் முதல் போட்டியில் கொஞ்சம் தவற விடுவார்கள், முதலாவது இன்னிங்ஸில் கொஞ்சம் சறுக்குவார்கள், அடுத்த இன்னிங்ஸில் பதிலடி கொடுப்பார்கள் என்று சொல்லி நம்பிக்கை ஒன்று தெரிவித்திருந்தேன். இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக, இல்லாவிட்டால் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் முதல் இன்னிங்ஸில் தடுமாறிய இலங்கையின் துடுப்பாட்டம் இரண்டாம் இன்னிங்ஸில் ஓரளவு கை கொடுத்து 300 ஓட்டங்களுக்கு மேல் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் என்ன, இந்த போட்டியில் நாளைய தினம் அவர்கள் இங்கிலாந்து லயன்ஸ் அணியிடம் தோற்கக்கூடும். ஆனால் நல்ல பாடம் ஒன்றை கற்றுக்கொண்டார்கள். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாம் டெஸ்ட் போட்டிக்கு முதல் தயாராகிக் கொள்வார்கள் என்று நம்பியிருக்கலாம். இதைவிட T20 மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளை நடத்த இந்தியா ICCக்கு தன்னுடைய மறுப்பை தெரிவித்திருந்தது என்று குறிப்பிட்டிருந்தேன். இப்போது ஜிம்பாப்வே தனக்கு அந்த வாய்ப்பை தருமாறு ஐசிசியிடம் கேட்டிருக்கிறது. ஐசிசி நம்பி இந்த வாய்ப்பை வழங்குமா பார்க்கலாம். தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது மிக குறைவான ஓட்டங்கள் பெறப்படக்கூடிய ஒரு போட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டு அணிகளுமே குறைவான ஓட்டங்களுக்குள் முதலாம் இன்னிங்ஸில் சுருண்ட பிறகு இப்பொழுது இரண்டாம் இன்னிங்ஸ் போராடி எந்த அணி வெல்ல போகிறது என்று பார்ப்போம். விரிவான செய்திகளுக்கு இப்போது நாங்கள் சேர்ப்போம். நண்பர்களது கருத்துக்களும் வந்து கொண்டிருக்க என்னென்ன போட்டிகளிலிருந்து ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டீங்க, ஆரம்பத்திலிருந்து இப்போதான் லைவ்ல கேட்கிறேன் என்று நாகராஜ் வேமுலஸ் எனக்கு புரியவில்லை சகோதரர். நீங்க கேட்க வந்த விடயம் இப்போது நான் விரிவான விடயங்களை சொல்லும் போது நீங்கள் அவதானிக்கலாம். DDS கூட கேப்டன் வர இயலாது என்று சொன்ன ஒரு ஆள் தானே என்று சொல்லி ஷோர்ட் அண்ட் பீஸ்ட். DDS கேப்டனா வர இயலாதுன்னு நான் இப்போ சொன்னேன். எந்த போட்டிகளுக்கு கேப்டனா வர இயலாதுன்னு சொல்லி சொன்னேன். டெஸ்ட் போட்டிகளுக்கு தனஞ்சய டி சில்வா எனக்கு ரொம்ப பிடித்த வீரர்களில் ஒருவர், அவர் தான் டெஸ்ட் போட்டிக்கு தலைவராக வர வேண்டும் என்று ஆரம்பத்திலே சொன்னேன். பழைய காணொலிகளை விரும்பினால் நீங்கள் ஒரு தடவை கேட்டு பாருங்கள். அவருக்கு தலைமைத்துவம் வரைய முடியாது என்று நான் இப்போதும் சொன்னது கிடையாது. ஷோர்ட் அண்ட் பீஸ்ட் நீங்க தவறாக எங்கேயோ விளங்கி கேட்டுக்கொண்டீர்கள் நான் நம்புகிறேன். வேண்டசேக்கு கண்டிப்பா சான்ஸ் கிடைக்கிற நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்ற வேண்டசே பிரேமதாசவில் மட்டும் தான் விக்கெட் எடுப்பார் சுதா ஆனந்தன் சொல்கின்றார். அது பிரேமதாசவை போலவே சில விக்கெட்டுகள் இந்தியாவிலும் இருக்கலாம். அதுபோல பிரேமதாசவை தாண்டியும் சில பேர் விக்கெட்டுகள் எடுக்கலாம். சில வேளைகள் நீங்கள் சொன்னதும் சரியாக இருக்கலாம். ஹெட்லைன்ல ஓகே சரி, ஷார்ட் அண்ட் பீஸ் சொல்கிறார். இந்த தலைப்புகள் வேண்டாம் என்று சொல்லி சொல்கிறார். நீண்ட தலைப்புகளை நான் சொல்கிறேன் என்ற காரணமாக அது அவ்வாறு இருக்கலாம். இந்த ஷார்ட் அண்ட் பீஸ் பயங்கர ஃபார்ம்ல வந்திருக்கிற பொறுத்திருக்க இருக்கலாம். ஷிராஜுல் ஹசன் மஜீத் சொல்கிறார், மகளிர் அணியின் பந்துவீச்சு மிக மோசமாக உள்ளது, சதீர தேவையில்லாதானே அந்த இடத்தில் கமிந்துவை போடலாம். இன்னும் நண்பர்கள் நிறைய பேர் வணக்கம் சொல்கிறார். அத்தனை பேருக்கும் வணக்கம் சொல்லிக்கொண்டு இலங்கை நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்றார், இலங்கை அணியின் டெஸ்ட் டீம் இங்கிலாந்தின் சேலஞ்சுக்கு ரிப்ளை பண்ணுமா? பார்ப்போம், அவதானித்திருப்போம். நாங்கள் என்னுடைய முன்னோட்டம் இந்த டெஸ்ட் போட்டிகள் ஆரம்பிப்பதற்கு முதல் வரும் ஒரு சில நாட்கள் இன்னும் பயிற்சிகளையும் அவதானிப்போம். இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். நான் முதலில் பார்க்க போது நிரோஷன் டிக்வெல்லவின் இந்த விடயம். நிரோஷன் டிக்வெல்ல என்ன காரணத்தால் இப்போது தடைக்குள்ளாகி இருக்கின்றார்? ஸ்ரீலங்கா கிரிக்கெட் விடுத்திருக்கிற உத்தியோகபூர்வமான அறிவித்தலில் அவருக்கு இப்போது கால வரையறையற்ற இந்த காலம் வரை என்று சொல்லி குறிப்பிடாத தடை ஒன்று விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஊக்க மருந்து பாவனை தடுப்பு விதிகளை இவர் மீறி இருக்கின்றார். அதுவும் நடந்து முடிந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளின் போது. இதன் காரணமாகத்தான் இலங்கை அணியின் முன்னாள் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் T20 போட்டிகளின் விக்கெட் காப்பாளராக இருந்த நிரோஷன் டிக்வெல்லவுக்கு சகல விதமான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்திருக்கிறது. உடன் அமலுக்கு வரும் வகையில் இந்த தடை விதிக்கப்படுகிறது. மறு அறிவித்தல் வரை நீடிக்க என்பதுதான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இப்போது சொல்லியிருக்கின்ற விடயம். நடந்து முடிந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளின் போது இலங்கையின் ஊக்க மருந்து தடுப்பு முகவர் நிறுவனத்தினால், ஸ்லாடா என்று அழைக்கப்படுகின்ற அந்த நிறுவனத்தினால் தான் இந்த ஊக்க மருந்து பாவனை தொடர்பான பரிசோதனை நடத்தப்பட்டிருந்தது. இவர் காலி அணியின் தலைவராக நியமிக்கப்பட்ட விடையில் நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆச்சரியமாக இருக்கிறது. மிகச்சிறந்த வீரர்கள் எல்லாம் இவர் அணி தெரிவு செய்துவிட்டு இவருக்கு தலைமை பதவியை கொடுத்திருக்கிறது. அந்த வேளையில் தான் ஊக்க மருந்து பாவனையில் இவர் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. பெரிய அளவில் பரிசோதனைகளில் அகப்படாத ஒரு ஊக்க மருந்தை இவர் பயன்படுத்த முயன்றிருக்கின்றார். எனவே விளையாட்டுத்துறையில் நேர்மைத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த பரிசோதனைகள் அடிக்கடி நடத்தப்படுவதுண்டு. அதுவும் ரெண்டமாக எழுமாறாகத்தான் நடத்தப்படுவதுண்டு.
எனவே வாடா என்று சொல்லப்படுகின்ற உலக ஊக்க மருந்து தடுப்பு நிறுவனம், அதாவது WADA, அதான் வாடா, இந்த வழிகாட்டுதலுக்கு அமைய விளையாட்டுத்துறை அமைச்சோடு இணைந்து இந்த பரிசோதனை பொதுவாக நடத்தப்படுவது உண்டு. எனவே தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்து பாவனையற்ற விளையாட்டாக கிரிக்கெட்டை உறுதிப்படுத்துவதில் வாடா மற்றும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் எப்போதும் ஈடுபட்டு வருகிறது. இதையடுத்து உள்ளூர் போட்டிகள் நடைபெறும் போதும் இது அடிக்கடி நடத்தப்படுவதும் இதில் தான் அகப்பட்டுக் கொண்டார் நிரோஷன் டிக்வெல்ல. நிரோஷன் டிக்வெல்ல இப்படியான முறைகேடுகள் பலவற்றில் அகப்பட்டுக் கொண்ட பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று தான் இது என்பது இங்கே முக்கியமானது. இப்படி இருக்கும்போது இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நாளை பொறுத்தவரையில் இலங்கையின் ஆடவர் அணி பயிற்சி போட்டியின் போது மிகச் சிறப்பான தன்னுடைய வெளிப்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தது. இந்த முதல் நாள் தடுமாற்றம், அதுபோல பந்து வீச்சில் ஓரளவு பின்தங்கி இருந்த நிலைகளை தாண்டி 324 ஓட்டங்களை பந்து வீச்சில் கொடுத்த பிறகு 306 ஓட்டங்களை இலங்கை அணி எடுத்திருக்கிறது. இதன் மூலமாக இப்பொழுது இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு இலக்கு வழங்கப்பட்டிருக்கிறது 122. இந்த நாளில் 2 விக்கெட்டுகளை எடுத்தாலும் இந்த போட்டியில் இங்கிலாந்து லயன்ஸ் இந்த வெற்றி இலக்கை அடையும் என்று தெரிகிறது. இலங்கை அணி இன்றைய நாளில் ஆடிய வேளையில் நிஷான் மதுஷ்க்கு 77 ஓட்டங்களை எடுத்தார். 88 பந்துகளில் 2 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்கள். இதில் ஒரு விடயம், என்ன காரணத்தால் பதும் நிசங்கவுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று கேட்டிருந்தீர்கள். இலங்கை முகாமைத்துவத்தின் பேசவல்ல ஒருவருடைய கருத்துப்படி மதுஷ்கவும் திமுத் கருணாரத்னவும் தான் இலங்கையின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் என்பது உறுதி. மதுஷ்க தான் இறுதியாக இடம்பெற்ற டெஸ்ட் போட்டியில் இலங்கையின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடியிருந்தார். எனவே அந்த ஜோடியை தான் கொண்டு செல்வதற்காக தான் கிட்டத்தட்ட இலங்கையின் 11 பேர் கொண்ட குழாமில் ஒரு சில மாற்றங்கள் மட்டுமே வரும். இந்த டாப் ஆர்டர் துடுப்பாட்ட வரிசை இப்படித்தான் இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த வரிசையை பயன்படுத்தி இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற ஃபார்மில் சதீர சமரவிக்ரம வெளியேற்றப்பட்டு உள்ளே கமிந்து மெண்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கும் என்பதுதான் இப்போதைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம். இல்லாவிட்டால் பத்தும் நிசங்க கூட உள்ளே வரலாம். ஆனால் பத்தும் நிசங்க மூன்றாம் இலக்கத்தில் குசல் மெண்டிஸ் ஆடும்போது பத்தும் நிசங்க கீழே வந்து ஆடுவதில் எந்த பயனும் கிடையாது. எனவே அவரை பேசாமல் இந்த டெஸ்ட் குழாமில் வைத்துக் கொண்டு அணியில் இப்போதைக்கு சேர்க்காமல் இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். இலங்கை அணியின் இன்னிங்ஸை பொறுத்தவரையில் சத இடைப்பாட்டம் ஒன்று பெற்றுக் கொள்ளப்பட்டது ஆரோக்கியமானது. திமுத் கருணாரத்ன நிஷான் மதுஷ்கவும் இணைந்து இதில் திமுத் கருணாரத்ன 73 பந்துகளில் 43 ஓட்டங்களை எடுத்து ஆட்டமிழந்தார். நான் இந்த போட்டியை யூடியூப் அலைவரிசையில் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். மிகச்சிறப்பான முறையில் 5-4 ஓட்டங்களோடு கலக்கலாக ஆடியிருந்தார் திமுத் கருணாரத்ன. நல்ல டிரைவ், அற்புதமாக ஆடியிருந்தார் அவர். அதுபோல மதுஷ்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஆடியிருந்தார். 2 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்களோடு அவர் 88 பந்துகளில் 77 ஓட்டங்களை எடுத்தார். குசல் மெண்டிஸ் தடுமாற்றம் 3 ஓட்டங்கள். மேத்யூஸ் என்று அவரும் அரைச்சதம் எடுத்தார். 112 பந்துகளில் ஒரு டெஸ்ட் பொறுப்பான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடியிருந்தார். 6 4 ஓட்டங்களோடு அவர் 51 ஓட்டங்களை எடுத்தார். சந்திமால் முதல் பந்திலே ஆட்டம் இழந்திருந்தார். ரன் அவுட் ஆனார். துரதிருஷ்டவசம் தான், ஓட்டம் எதுவும் பெறாமல். தனஞ்சய டி சில்வா மிகச் சிறப்பு. 147 பந்துகளில் நின்று ஆடி 66 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு சிக்ஸர் 6 4 ஓட்டங்களோடு சிறப்பு ஆடியிருந்தார். சதீர சமர விக்ரம 25 ஓட்டங்களை எடுத்தார். இலங்கை அணி மொத்தமாக 306 ஓட்டங்களை எடுத்தது. ஓரளவு போராடி இருந்தது. 87 ஓவர்கள் நின்று போராடி இருந்தது. இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்த போராட்டத்தை இன்னும் 2 மடங்காக மாற்ற வேண்டும். காரணம், இது இங்கிலாந்து லயன்ஸ் அணி இங்கிலாந்தின் தேசிய அணிக்கு எதிராக ஆடும்போது இன்னும் அதிகமான போராட்டம், ஒரு குறைந்தபட்சம் 100 ஓவர்களையாவது முதலாம் இன்னிங்ஸில் சந்திப்பதாக ஒரு மனோநிலையோடு செல்ல வேண்டும். பந்து வீச்சில் இன்று ஃபர்ஹான் அகமது 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இங்கிலாந்து லயன்ஸ் பதிலெடுத்து ஆடிய வேளையில் தனஞ்சய டி சில்வாவும் இந்த சிறப்பான பந்துவீச்சை பொறுத்தவரை தனஞ்சய டி சில்வா 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். பிரபாத் ஜெயசூரியும் தனஞ்சய டி சில்வாவும் இன்று 5 ஓவர்களை பகிர்ந்து கொண்டார்கள். சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாக ஆடுகளம் மாறியதாக இந்த கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. கசுன் ராஜிதவும் மிலான் ரத்நாயக்காவும் ஒவ்வொரு ஓவர்களை வீசிய பிறகு உடனடியாக சுழல் பந்து வீச்சாளராக தன்னை கொண்டு வந்தார். முதலில் தனஞ்சய டி சில்வா 2 விக்கெட்டுகளையும் எடுத்து காண்பித்திருக்கிறார். ஒரு தலைவருக்குரிய அந்த பொறுப்பை எடுத்து செயற்படுகின்றார் போல தெரிகிறது. வாழ்த்துக்கள். இலங்கை அணி இதே விடயத்தை, இந்த அக்ரஸிவையும் முன்னோக்கி சிந்திக்கின்ற மனப்பாங்கையும் டெஸ்ட் போட்டிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இலங்கை மகளிர் அணி இன்றைய நாளில் அயர்லாந்து மகளிர் அணியிடம் தோற்று போனது. முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் 4 பந்துகள் மீதம் இருக்க 3 விக்கெட்டுகளால் ஒரு விறுவிறுப்பான வெற்றியை பெற்றுக் கொண்டது இன்றைய நாளில் அயர்லாந்து. ஒரு பக்கம் இலங்கையின் மகளிர் அணியின் விஷ்மி குணரட்ன 19 வயது வீராங்கனை சதமடிக்க, சமரி அத்தபத்துவுக்கு பிறகு இலங்கை சார்பாக மகளிர் ஒருநாள் போட்டிகளில் சதமடித்த ஒரே ஒரு வீராங்கனை சமரி 12 ஒருநாள் சதங்களை எடுத்திருந்தார். இப்போதுதான் முதலாவது சதம் சமரி அல்லாத ஒருவரால் இலங்கை மகளிர் அணியினால் பெறப்படுகிறது. இத்தனைக்கும் பாடசாலையில் கல்வி கற்றுக் கொடுக்கிற மாணவி. ஆனால் அவரது சதத்தை இன்றைய நாளில் விஞ்சி இருந்தது 107 பந்துகளில் 122 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்த ஓலா பிரெண்டகாஸ் என்ற அயர்லாந்து அணியின் வீராங்கனை. அவரது சதத்தின் மூலமாக இந்த அயர்லாந்து அணி ஒரு விறுவிறுப்பான வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் சார்பாக 260 ஓட்டங்கள் எடுக்கப்பட்டன. 8 விக்கெட்டுகளை இழந்து இலங்கை மகளிர் அணி இந்த ஓட்ட எண்ணிக்கையை குவித்திருந்தது. மிகச் சிறப்பான முறையில் ஆடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனை விஷ்மி 98 பந்துகளில் 101 ஓட்டங்களை எடுத்தார். 3 6 ஓட்டங்கள், 9 4 ஓட்டங்கள். சமரி இன்று ஆட்டமிழந்திருந்தார். ஒரு பந்தை சந்தித்து ஓட்டம் எதுவும் பெறாமல் அவர் 2020 போட்டிகளில் ஆடியிருக்கவில்லை. இந்த ஒரு நாள் போட்டிகளுக்கு மீண்டும் வரப்பட்டிருந்த சமரி ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். இதனால் தான் அவரது பங்கெடுப்பு இல்லாமல் இலங்கை அணி இந்த நாளில் ஆட முற்பட்டது என்று ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அவர் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழக்க இலங்கை அணியின் துடுப்பாட்ட தடுமாற்றம் மறுமுனையில் இருந்தது. 2020 போட்டிகளை விட்டுவிட்டு 100 போட்டிகளில் ஆடி மீண்டும் அணிக்குள் வந்த அவருக்கான வரவேற்பு இப்படி மோசமாக அமைந்திருப்பது முக்கியமானது. ஆனால் அவரது விக்கெட்டை எடுத்திருந்தவர் அந்த சதம் அடித்த பிரெண்டகாஸ்ட். ஹாசினி பெர்ரா 46 ஓட்டங்களை எடுத்தார். இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் சின்ன சின்ன பங்களிப்பை வழங்கியிருந்தாலும் விஷ்மி குணரட்னம் ஒரு முனையில் நின்று கொண்டார். அவர் மிகச்சிறப்பாக அடிந்த சதத்தை எடுத்திருந்தார். 260 ஓட்டங்களை எடுத்தது இலங்கை 8 விக்கெட்டுகளை இழந்து. இதில் ஓலா பிரெண்டகாஸ்ட் பந்து வீச்சிலும் கலக்கி 25 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். பிறகு 4ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்தாட வந்து சதம் பெற்று இலங்கை அணிக்கு எதிரான இந்த அற்புதமான வெற்றியை பெற்றுக் கொடுக்க உதவியிருந்தார். அமி ஹண்டர் 42 ஓட்டங்களையும் சாரா ஃபோர்ப்ஸ் 30 ஓட்டங்களையும் எடுத்திருந்தார்கள். கடந்த போட்டியில் சதம் அடித்திருந்த அயர்லாந்து அணியின் தலைவி கேபி லூயிஸ் என்று 9 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் கவிஷா டில்ஹாரி என்று சமரிக்கு மிகச் சிறப்பான நாளாக அமையவில்லை. 7 ஓவர்கள் பந்து வீசி 46 ஓட்டங்களையும் கொடுத்தார். எனவே இந்த தோல்வி இலங்கை அணிக்கு சற்று கவலையை கொடுத்திருக்கும் நிச்சயமாக. ஆனால் விஷ்மி குணரட்னவின் சதம் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கும். அதுபோல சமரி இல்லாமல் அடுத்த கட்ட வீராங்கனைகள் இப்பொழுது தயாராகி வருகின்றார்கள் என்பதும் நிச்சயமாக இலங்கைக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்பது உறுதி. பார்க்கலாம் இலங்கை அணி எவ்வாறு அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்கிறது. அதே வேளையில் சமரிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, சிட்னி தண்டர் அணிக்காக WBBL என்று சொல்லப்படுகின்ற பெண்களுக்கான பிக் பாஷ் லீக் போட்டிகளும் அடுத்த 3 பருவகாலங்களுக்கு அவர் சிட்னி தண்டருக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றார் சமாரி. கடந்த பருவகாலத்தில் சமாரி சிட்னி தண்டருக்காக அழைக்கப்பட்டிருந்தார். கடைசி நேரத்தில் ஒரு பிரதிகட்ட அழைப்பாக தான் கொண்டு வரப்பட்டிருந்தார். அவர் அங்கே கலக்கு கலக்கென்று கலக்கி தொடரின் நாயகியாக மாறியிருந்தார். இதையடுத்து அவருக்கு இப்போது மீண்டும் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அவருக்கு தொடர்ந்தும் இந்த வாய்ப்புகள் இங்கிலாந்தில், அதுபோல ஆஸ்திரேலியாவில், இந்தியாவில் என்று பல்வேறு நாடுகளில் வழங்கப்பட்டிருக்கின்றன. முன்பு அவர் கவலை தெரிவித்திருந்தார், தான் எவ்வளவுதான் இலங்கை அணிக்காக சிறப்பாக ஆடியும் தனக்கு இப்படியான அழைப்புகள் விடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தது முக்கியமானது. இப்போது அவருக்கு தொடர்ந்து இந்த வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சிறப்பு மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இந்த வருகின்ற அக்டோபர் 17ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற போட்டிகளில் அவர் இப்பொழுது வெளிநாட்டு வீராங்கனையாக 4 பேர் தெரிவு செய்யப்படுவார்கள். அதில் ஒருவராக இவர் அழைக்கப்படுகிறார். இப்போது அவர் ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணியில் ஆடி வருவது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த 100 போட்டிகள். அதேபோல T10 போட்டிகளுக்கு என்னாச்சு என்று நீங்கள் கேட்கலாம். இன்று மழை சீரற்ற வானிலை காரணமாக அந்த நாளில் இடம்பெறவிருந்த 4 போட்டிகளும் கைவிடப்பட்டன. துயர நிலைதான். நாளைய தினம் இந்த போட்டிகள் இடம்பெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இல்லாவிட்டால் இந்த போட்டித் தொடர் அவ்வாறே கைவிடப்படுமா தெரியவில்லை. காரணம், இந்த 2 நாட்களும் இடம்பெற்று இறுதிப் போட்டிக்கு தெரிவாக அணி 18ஆம் தேதி மோதிக்கொள்ளும். ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாளைய தினம் போட்டிகள் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று சொல்லி நாங்கள் இங்கே பார்த்திருக்கோம். கிரிக்கெட் செய்திகளில் மிக முக்கியமாக அடுத்து ஒரு டெஸ்ட் போட்டி ஒன்று இடம்பெற்று வருகிறது. தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இந்த டெஸ்ட் போட்டியில் இப்போது தென்னாப்பிரிக்கா இரண்டாம் இன்னிங்ஸில் கலக்கிக் கொண்டிருக்கிறது. 150 ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருப்பதாக தெரிகிறது. நேற்றைய முதல் நாளில் 17 விக்கெட்டுகள் சரிந்திருந்தன. மிக மோசமான நாளாக அமைந்திருந்த இந்த நாளில் இன்றைய இரண்டாவது நாளை பொறுத்தவரையில் இப்போதைக்கு 6 விக்கெட்டுகள் மாத்திரம் வீழ்த்தப்பட்ட ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. நேற்று முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணியை உருட்டி போட்டு தென்னாப்பிரிக்க அணியை 144 ஓட்டங்கள் 160 ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டது மேற்கிந்திய தீவுகள். ஆனால் மேற்கிந்திய தீவுகளை பந்துவீச்சிலே கலக்கியிருந்த தென்னாப்பிரிக்கா 7 விக்கெட்டுகளை எடுத்து 97 ஓட்டங்களை எடுத்து நொண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறது மேற்கிந்திய தீவுகள். இன்றைய நாளில் மேற்கிந்திய தீவுகள் 144 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. தென்னாப்பிரிக்காவின் சார்பாக துடுப்பாட்டத்தில் டேன் பீட்டர் 10ஆம் இலக்க வீரர் ஆட்டம் இழக்காமல் 38 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்துவீச்சிலே ஷமார் ஜோசப் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இன்று மேற்கிந்திய தீவுகள் அணி சார்பாக ஜேசன் ஹோல்ட் ஆட்டம் இழக்காமல் 54 ஓட்டங்களை எடுத்தார். இங்கேயும் கடைசி இலக்க துடுப்பாட்ட வீரான ஷமார் ஜோசப் தான் மேற்கிந்திய தீவுகளுக்கு கை கொடுத்து இந்த 2 பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் 40 ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். 104 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்த மேற்கிந்திய தீவுகளை காப்பாற்றி கரை சேர்த்தது அந்த இணைப்பாட்டம். இறுதி வரை ஹோல்டர் ஆட்டம் இழக்காமல் இருந்தார். பந்துவீச்சில் தென்னாப்பிரிக்கா சார்பாக வியான் மூல்டர் 4 விக்கெட்டுகள், நன்றே பெர்கர் 3 விக்கெட்டுகள், கேஷவ் மகாராஜ் 2 விக்கெட்டுகள். பதினெட்டு தென்னாப்பிரிக்கா ஆடிய வேளையில் தென்னாப்பிரிக்காவின் டோனி டி ஜோசி 39 ஓட்டங்களை எடுத்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஈடன் மார்க்ரம் பொறுமையாக ஆடி 51 ஓட்டங்களை சேர்த்துக் கொடுத்தார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இப்பொழுது ஆடுகளத்தில் ஆட்டம் இழக்காமல் 24, அதுபோல டேவிட் பெடிங்கம் ஆட்டம் இழக்காமல் இதுவரை ஓட்டம் எதுவும் பெறவில்லை. டெம்பா வவுமா இன்று 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். குட்டாகேஷ் மோட்டி 2 விக்கெட்டுகளையும் ஜேடன் சீல்ஸ் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருக்கிறார். இந்த போட்டியும் ஒரு விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி நகர்கிறது. எனவே நாளைய தினம் போட்டியின் தீர்க்கமான நாளாக இருக்கும். தென்னாப்பிரிக்கா பெரிய அளவில் ஓட்ட எண்ணிக்கை பெற்றால் தென்னாப்பிரிக்காவுக்கு சாதகமாக போட்டி மாறும். இல்லாவிட்டால் மேற்கிந்திய தீவுகள் இந்த போட்டியை கைப்பற்றிக் கொள்ளும் தன்னுடைய பந்துவீச்சின் மூலமாக. ஆனால் இந்த ஆடுகளத்தில் 250க்கு மேற்பட்ட இலக்கு நிச்சயமாக சோதிக்கப்படும். குறிப்பாக முதல் நாள் ஆடுகளமானது புரொவிடன்ஸ் மைதானத்தில் மிக மோசமாக இருந்தது. இன்று ஓரளவு துடுப்படுத்த ஆடக்கூடியதாக மாறுகிறது. போக போக துடுப்படுத்த ஆடுவது இலகுவாக மாறுமோ தெரியாது. பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டி இந்த டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக இடம்பெற்ற ஒரு பயிற்சி போட்டி. இரண்டு அணிகளிலும் சில நட்சத்திரங்கள் டெஸ்ட் அணிகளில் உள்வாங்கப்படுவார்கள். வெற்றி தோல்வியற்ற முடிவை கண்டது. ஆனால் பாகிஸ்தானின் ஆதிக்கம் அதிகம். பங்களாதேஷை முதலில் ஆடி 122 ஓட்டங்களை எடுத்தது. பதிலெடுத்து ஆடிய பாகிஸ்தான் அணி 4 விக்கெட்டுகளை இழந்து 367 ஓட்டங்களை எடுத்தது. உமார் அமீன் 177, சவுத் ஷக்கீல் 76 ஓட்டங்கள். பதிலெடுத்து ஆடிய பங்களாதேஷ் அணியின் இரண்டாம் இன்னிங்ஸில் நயீம் ஹசன் 55 ஓட்டங்களை எடுத்தார். ஜாகிர் ஹசன் 33 ஓட்டங்களை எடுக்க 5 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை எடுத்திருந்தது. பந்துவீச்சிலே முகமது அலி மற்றும் மீர் ஹம்சா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றனர். இப்போது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் தங்களது டெஸ்ட் போட்டிகளுக்காக இங்கே தயாராகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் இப்போது ஜிம்பாப்வே வணக்கம் மகளிர் 2020 போட்டிகளை 2020 உலகக்கிண்ண போட்டிகளை தங்கள் நாட்டில் நடத்துவதற்கான அனுமதியை ICCயிடம் கோரியிருக்கிறது. தாங்கள் இதில் ஆர்வம் இருப்பதாக, தங்களுக்கு அதற்கேற்ற வசதிகள் இருப்பதாக இங்கே சொல்லியிருக்கின்றனர். இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இப்போது கருதப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஜிம்பாப்வே அண்மை காலமாக தாங்கள் நடத்திய போட்டிகளை, உலக கிண்ண தகுதிகான் போட்டிகள் மற்றும் ஆப்பிரிக்க தகுதிகான் போட்டிகள் எல்லாம் மிகச் சிறப்பான முறையில் நடத்தி இருக்கிறது. பங்களாதேஷில் வருகின்ற அக்டோபர் மாதம் நடைபெறவிருந்த இந்த 2020 உலக கிண்ண மகளிர் போட்டிகள் தான் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கவிருந்த போட்டிகள் தான் பின்னர் அங்கே இருந்து இப்பொழுது மாற்றப்பட்டது. எனவே இந்தியா, இலங்கை இல்லாவிட்டால் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு இந்த வாய்ப்பு வழங்குவதாக சொல்லப்பட்டது. ஆனால் தாங்கள் இந்த போட்டிகளை நடத்துவதில் தங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது என்று அவர்கள் இப்பொழுது கேட்டிருப்பது வருகின்ற 20ஆம் தேதி ICCயின் பொதுச்சபை கூட்டத்தின் போது முடிவெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. 2018ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டு ஆகிய 2 ஆண்டுகளில் தாங்கள் உலகக்கிண்ண தகுதிகான் சுற்றை மிகச் சிறப்பான முறையில் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற அவர்கள், இதுபோல 2003ஆம் ஆண்டு இறுதியாக உலகக்கிண்ண போட்டிகளை தாங்கள் தென்னாப்பிரிக்காவோடும் கென்யாவோடும் சேர்ந்து நடத்திய அந்த வரலாற்றையும் குறிப்பிட்டு காண்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அண்மை காலத்தில் இடம்பெற்ற அரசியல் சிக்கல்கள் எல்லாம் தாண்டி இப்போது 2005ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை டெஸ்ட் போட்டிகளில் ஆடாமல் இருந்த ஜிம்பாப்வே படிப்படியாக சர்வதேச போட்டிகளில் தன்னுடைய ஆர்வத்தை காண்பித்து வருகிறது. எனவே ஜிம்பாப்வே பொறுத்தவரையில் அதிகமான ரசிகர்கள் வரக்கூடிய போட்டிகளாக அண்மை காலம் இருப்பது இங்கே முக்கியமானது. சராசரியாக 10,000 முதல் 20,000 வரை இங்கே புலவாயு மற்றும் ஹராரி ஆகிய மைதானங்களில் ரசிகர்கள் இருக்கலாம் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ICC இனி இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளுமா என்பதை பார்க்க வேண்டும். IPL ஏலம் பற்றிய சில விடயங்கள் இங்கே இருக்க, இங்கிலாந்து கிரிக்கெட் சபை நடத்துகின்ற 100 போட்டிகளை பற்றியும் தென்னாப்பிரிக்காவில் SA20 போட்டிகளை பற்றியும் ஒரு சில விடயங்களை சொல்லிவிட்டு IPLக்கு போவோம். இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இலங்கையோடு மோத போன்ற முதல் டெஸ்ட் போட்டிக்கான குழாமில் தெரிவு செய்யப்படுகின்ற கஸ் அட்கின்சன் அவர் சில விடங்களில் ஆடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இலங்கை மேலதிகமான ஒரு வேக பந்து வீச்சாளரை பயன்படுத்த, இலங்கை அணிக்கு எதிராக பயன்படுத்த இங்கிலாந்து எண்ணம் கொண்டிருப்பதாலும் பென் ஸ்டோக்ஸின் உபாதை தந்த அச்சத்தின் காரணமாகவும் இறுதிப் போட்டியில் ஆட இருந்த கஸ் அட்கின்சனை, இந்த 100 போட்டிகளின் இறுதிப் போட்டியில் ஆட இருந்த கஸ் அட்கின்சனை இப்போது ஓய்வுக்கு உள்ளாக்க வேண்டும் என்று ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணியை கேட்டிருக்கிறது இங்கிலாந்து கிரிக்கெட் சபை.
எனவே அவர் இப்போதைக்கு தன்னுடைய அறிமுக போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிராக 22 விக்கெட்டுகளை எடுத்தவர். அதுபோல இறுதியாக இடம்பெற்ற ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணிக்காக ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே ஆடியிருந்தார். அந்த போட்டியில் 10 பந்துகளில் 28 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ஆனால் இறுதிப் போட்டியில் அவர் லோர்ட்ஸ் மைதானத்தில் ஆடுவதற்கு தயாராக இருந்த வேளையில் அவரை இறுதி நேரத்தில் நிறுத்தி இருக்கிறது இங்கிலாந்து கிரிக்கெட் சபை. சாம் பில்லிங்ஸ் ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணியின் தலைவர் தான் இங்கிலாந்தின் இந்த வேண்டுகோளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதாகவும் அது சரி என்று சொல்லி தான் நம்புவதாகவும், ஆனால் தங்களது அணிக்கு அது ஒரு பேரிழப்பு என்று குறிப்பிடுகிறார். ஏற்கனவே ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்பென்சர் ஜான்சன் உபாதை எடுத்திருக்கிறார். இப்போது கஸ் அட்கின்சனும் விலகி இருப்பது நிச்சயமாக அந்த அணியை பலவீனப்படுத்த போகிறது. இதுபோல பர்மிங்ஹாம் பீனிக்ஸிலிருந்து ஜேமி ஸ்மித், பென் டக்கட் ஆகியோரும், அதுபோல இன்வின்சிபிள்ஸ் அணியின் ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணியின் ஜோர்டன் காக்ஸும் இந்த வார இறுதியில் டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக ஆட இருந்தாலும் கூட அவர்கள் விக்கெட் மன்னிக்கவும் முதலில் முறைய துடுப்பாட்ட வீரர்கள் மற்றும் விக்கெட் காப்பாளராக இருப்பதால் அவர்களது உபாதை சிக்கல் இருக்காது என்று இங்கிலாந்து கிரிக்கெட் சபை அவர்களை விளையாட அனுமதித்திருப்பதும் வேகப்பந்து வீச்சாளர் நிறுத்தி இருப்பதும் இங்கே முக்கியமானது. IPL போட்டிகளுக்கான ஏலம் இடம்பெறப்போகும். அதுக்கு முன்னதாக வருகின்ற அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முழுமையான ஏலம் ஒன்றின் மூலமாக SA20 போட்டிகளுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் இடம்பெறுகின்ற போட்டிகளுக்கான ஏல அணிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதுக்கு முதல் இப்போது குழாம்களின் விவரங்கள் இங்கே அறிய தரப்பட்டிருப்பதாக தெரிகிறது. Durban Super Giants, Joburg Super Kings, MI Cape Town, Pretoria Capitals, Paarl Royal, Sunrisers Hyderabad என்று 6 அணிகள் இம்முறை ஆடுகின்றன. இம்முறை அதிகமான ஆர்வம் இங்கே இருப்பதற்கான காரணம் ஒரு காரணங்களில் ஒன்று தினேஷ் கார்த்திக் பால் ராயல்ஸ் அணியில் இம்முறை தெரிவு செய்யப்பட்டிருப்பது. சகஜமாக இதிலே இந்திய வீரர்கள் பொதுவாக ஆடுவதில்லை. ஆனால் இம்முறை முதல் தடவையாக ஒரு இந்திய வீரராக தினேஷ் கார்த்திக் தன்னுடைய பெயரை வழங்கியிருப்பதும் அதிகமான ஆர்வத்தை இந்திய ரசிகர்களுக்கு வழங்கியிருக்க. இம்முறை ஆடப்போகிற குழாம்கள் இதுவரைக்கும் தெரிவு செய்யப்படுகின்ற குழாம்களை பார்க்கலாம். இனி ஏலத்தின் அடிப்படையில் இன்னும் ஒரு சிறு வீரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸில் Brandon King, Quinton de Kock, Naveen ul Haq, Kane Williamson, Chris Woakes, Prenelan Subrayen, Dwaine Pretorius, Keshav Maharaj, Noor Ahmad, Heinrich Klaasen, John John Smuts, Wiaan Mulder, Junior Dala, Bryce Parsons, Matthew Breetzke, Jason Smith மற்றும் மார்க்கஸ் ஸ்டோயினிஸ். ஜோபர்க் சூப்பர் கிங்ஸிலே Faf du Plessis, Moeen Ali, Jonny Bairstow, Maheesh Theekshana, Devon Conway, Gerald Coetzee, David Wiese, Louis du Plooy, Lizaad Williams, Nandre Burger, Donovan Ferreira, Imran Tahir, Makhanya மற்றும் தப்ரேஸ் ஷம்சி. MI gap டவுனில் Rashid Khan, Ben Stokes, Kagiso Rabada, Trent Boult, Azmatullah Omarzai, Dewald Brevis, Ryan Rickelton, George Linde, Nuwan Thushara, Cornel Oosthuizen, Delano Potgieter, Rassie van der Dussen, Thomas Kaber மற்றும் கிறிஸ் பெஞ்சமின். பிரிட்டோரியா கேபிட்டல்ஸில் Anrich Nortje, Jamie Neesham, Will Jacks, Rahmanullah Gurbaz, Will Smeed, Migael Pretorius, Rilee Rossouw, Eathan Bosch, Wayne Parnell, Senuran Muthusamy, Kyle Verreynne, Daryn Dupavillon, Steve Stokes மற்றும் டியான் வான் வூரன். பால் ராயல்ஸ் அணியில் David Miller, Mujeeb Rahman, Sam Hain, Joe Root, Dinesh Karthik, Kwena Maphaka, Lhuan de Pretorius, Bjorn Fortuin, Lungi Ngidi, Mitchell van Buuren, Keith Dudgeon, Nqaba Peter, Andile Phehlukwayo, Codi Yusuf, John Turner, Deon Gallion மற்றும் ஜேக்கப் பேத்தன். நடப்பு சாம்பியனான சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப்பில் அணித்தலைவரான ஈடன் மார்க்ரமின் தலைமையில் Zak Crawley, Roelof van der Merwe, Liam Dawson, Ottniel Baartman, Baartman, Marco Jansen, Beyers Swapnil, Caleb Seleka, Tristan Stubbs, Jordan Hermann, Patrick Kruger, Craig Overton, Tom Abell, Simon Harmer, Andile Simelane மற்றும் டேவிட் பெடிங்கம். 2 இலங்கை வீரர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் IPL போட்டிகளுக்காக ஒவ்வொரு அணிகளும் தாங்கள் விடுவிக்க போகின்ற வீரர்கள், அதுபோல தாங்கள் தக்க வைக்க போகின்ற வீரர்களின் பட்டியலை இன்னும் முழுமையாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் வெளியே இந்த விடயங்கள் கசித்துக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இம்முறை தக்க வைக்க போகின்ற வீரர்களாக அநேகமாக ரிங்கு சிங், அணியின் தலைவரான ஸ்ரேயாஸ் ஐயர், இப்போது நடப்பு சாம்பியன்கள் மன்னிக்கவும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இம்முறை தக்க வைக்க போகின்ற அவர்கள் நடப்பு சாம்பியனாக தக்க வைக்க போகின்ற வீரர்களில் அணித்தலைவரான ஸ்ரேயாஸ் ஐயர், ரிங்கு சிங், சுனில் நரேன் மற்றும் ஆண்ட்ரே ரசல் ஆகியோர் இருப்பார்கள். அவர்கள் வெளியேற்ற போகின்ற வீரர்களாக இதில் 2 பேரை அவர்கள் வெளியே விட்டு ஏலத்தில் எடுக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் அதிக விலைக்கு கடந்த முறை வாங்கப்பட்ட மிச்சல் ஸ்டார்க், அடுத்தவர் ஃபில் சால்ட் இங்கிலாந்தின் துடுப்பாட்ட வீரர், அதுபோல வருண் சக்கரவர்த்தி மற்றும் வெங்கடேஷ் ஐயர். வருண் சக்கரவர்த்தி வெங்கடேஷ் ஐயருமான நீங்கள் கேட்டால் அவர்களை ஒன்று செய்ய வேண்டிய 4 பேரை தான் தக்க வைக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர்களை வெளியே விட்டு எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருப்பதாக தெரிகிறது. இல்லாவிட்டால் கூட பிரதியீட்டு வீரர்களாக சில பேரை கண்டுபிடிக்கலாம். வெளிநாட்டு வீரர்களில் 2 பேரை தான் தக்க வைக்கலாம் என்ற அடிப்படையில் அப்படியான அவர்களது தெரிவு மிக நீண்ட காலமாக விசுவாசமாக கொல்கத்தாவில் ஆடி வருகின்ற அந்த 2 பேராக இங்கே இருக்கிறார். அதேவேளை இன்னொரு பக்கம் சென்னை சூப்பர் கிங்ஸிலும் இம்முறை தெரிவு சிக்கல் ஒன்று இருக்கிறது. அவர்கள் இன்னும் உறுதியாக இதை அறிவிக்கவில்லை. டெவான் கான்வேயை பொறுத்தவரையில் அவர்கள் அனைத்து சூப்பர் கிங்ஸ் அணியிலும் இப்போது ஆடி வருகின்றனர். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காகவும் டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்க்காகவும் ஆடிருக்கின்றவர் இம்முறை ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக தெரிவு செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக சென்னை இவரை நிச்சயமாக 2 வெளிநாட்டு வீரர்களில் இல்லாவிட்டால் ஒரு வெளிநாட்டு வீரர்களில் ஒருவராக இவரை தக்க வைக்கும் என்று கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் அவர்கள் இப்போதும் தோற்றுக் கொண்டிருக்கின்ற அணி, வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற அணிக்கும் ஒரு சிக்கல் இருக்கும், யாரை தக்க வைப்பது யாரை விடுவிப்பது என்று. அதே போல தோல்வி உருகின்ற அணிக்கும் இதே போல ஒரு சிக்கல் இருக்கும். இம்முறை ராயல் சேலஞ்சர்ஸ் தாங்கள் தக்க வைக்கக்கூடிய வீரர்களாக அது இலகுவான தெரிவாக இருக்கும். ஓரளவுக்கு விராட் கோலி, முகமது சிராஜ், ரஜாத் பட்டிதார் மற்றும் ஃபெப் டு பிளஸி ஆகியோரை தக்க வைக்க போகிறது. ஃபெப் டு பிளஸியை விடுவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அணித்தலைவராக KL ராகுலை அவர்கள் பெற்றுக்கொண்டால் ஒரு அனுபவம் வாய்ந்த வீரராக ஃபெப் டு பிளஸியை இந்த பருவகாலத்திலும் ஆட விட்டு அதற்கு பிறகு அவர்கள் விலத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இம்முறை RTM என்று சொல்லப்படும் ரைட் டு மேட்ச் கார்டை அவர்கள் பயன்படுத்தப் போவதாக யாஷ் தயால் மற்றும் will Jacks ஆகியோரை அவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2 ரைட் டு மேட்ச் கார்டை பயன்படுத்தலாம் என்று சொல்லி தெரிகிறது. இதேபோல இம்முறை புதிதாக அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ள அசுதோஷ் சர்மா மற்றும் அணித்தலைவராக KL ராகுல் இவர்களோடு வெளிநாட்டு வீரராக ஜெஃப்ரி வெண்டசையை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது ஜெஃப்ரி வெண்டசையின் ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் ஆர்வமாக இருக்கும், இலங்கை ரசிகர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் இந்த 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கிய ஜெஃப்ரி வெண்டசையை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்வது என்பது ஆடுகளத்தின் தன்மைக்கு ஏற்பட்ட முடிவாகவும், அதுபோல இப்பொழுது சகலம் இல்லாதன் காரணமாக அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்பட்டிருப்பதால் கடந்த பருவகாலத்திலும் சரியான சுழல் பந்து வீச்சாளர் ஒருவர் இல்லாமல் அவர்கள் தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் வனிது ஹசரங்கவை மீண்டும் தக்க வைக்கின்ற இல்லாவிட்டால் மீண்டும் பெற்றுக் கொள்கின்ற முயற்சி இல்லை என்ற காரணத்தால் ஓரளவு பொருத்தமான இப்படியான ஆடுகளங்களில் விக்கெட்டுகளை வீழ்த்தக்கூடிய ஒருவராக வெண்டசையை அவர்கள் இனம் கண்டு கொண்டிருப்பதாக தெரிகிறது.
எனவே இது ஒரு முக்கியமான முடிவாக இருக்கலாம். சில விடங்களில் இதை விட பொருத்தமான ஒருவராக அவர்கள் தேடி எடுத்து இன்னும் ஒருவரை கொண்டு வரலாம். இது சில விடங்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வியூகங்கள் சில விடங்களில் மாறலாம் என்பது இங்கே முக்கியமான ஒன்று. எனவே இதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான விடயங்களாக இங்கே இருக்கும் என்று. நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வின் பண்ணணும் என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஆசைப்படுகின்றார். எல்லோருக்கும் கிரிக்கெட்டில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் அதுதான் முக்கியமானது. I'm from Tamil Nadu சொன்ன IPL தான் பிரான்சைஸ் கிரிக்கெட்டை டெவலப் பண்ணிச்சு. இப்போ வேர்ல்டு ஃபுல்லா லீக்ல ஆட New Zealand, West Indies play central contracts reject பண்றாங்க. ஆனா இந்தியன் கிரிக்கெட் வீரர்கள் வேற லீக்ஸுக்கு அலோவ் பண்றது இல்லைன்னு சொல்றாங்க. அது இந்தியாவின் நெருக்கம். குறிப்பாக இதுக்கு 2-3 காரணங்கள் இருக்கின்றன. பொருளாதார அடிப்படையில் இந்தியா உறுதியான ஒரு கிரிக்கெட் சபை. எனவே அங்கே அவர்கள் கொடுக்கின்ற சம்பளமும் மேலதிகமாக கொடுக்கப்படுகிற விளம்பரங்கள் மூலமாக வருகின்ற தொகையும் IPL அணிகள் அவர்களுக்கு வீரர்கள் இந்திய வீரர்களுக்கு கொடுக்கின்ற சம்பள தொகையும் ஒப்பீட்டளவில் மிக அதிகம். எனவே அந்த வீரர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று ஆட வேண்டிய தேவையோ இல்லாவிட்டால் சென்ட்ரல் கான்ட்ராக்ட் என்று சொல்லப்படுகின்ற மத்திய ஒப்பந்தத்தை விட்டுவிட்டு போய் செய்ய வேண்டிய ஆட வேண்டிய தேவையோ இருக்காது. ஆனால் நியூசிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், இலங்கை, தென்னாப்பிரிக்கா போன்ற பாவப்பட்ட அணிகள் ஒப்பீட்டளவில் ஊதிய குறைவு இருக்கின்ற அணிகளுக்கு நிச்சயமாக இவ்வாறான வெளிநாடுகளுக்கு போய் ஆடுவதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கும். இதனால் தான் பல்வேறுபட்ட வீரர்களும் அவ்வாறு நாடுகள் தங்களது தேசிய அணிகள் வழங்குகின்ற ஒப்பந்தங்களை விட்டுவிட்டு அவர்கள் IPL போன்ற பிரான்சைஸ் போட்டிகளை தேடி போகின்றனர். இது உண்மையில் ஒரு பக்கம் கிரிக்கெட்டுக்கு அழிவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வீரர்களை வைத்து பார்த்தால் அந்த வீரர்களுக்கான பொருளாதார தேவைகளுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்களா கொடுக்க போறோம் காசு அவர்களுக்கு உழைப்புக்கு. எனவே அவர்களுக்கு வேறு விதமான பொருளாதார தேவைகளும் இருக்கின்றன. அவர்களுக்கு வேறு விதமாக உழைக்கும் வழிகள் கிடையாது. முழு நேரம் அவர்கள் தொழில்சார் கிரிக்கெட் வீரர்களாக இருக்கும்போது அவர்களையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்ற காரணத்தால் நாங்கள் ஒரேடியாக கிரிக்கெட் ரசிகர்களாக விமர்சிக்கலாமே தவிர ஒரு தனிப்பட்ட மனிதர்களாக அவர்களை விமர்சிக்கலாமா எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று ரிஷி சொல்வது போல franchise cricket destroying test cricket என்பது உண்மை. இப்போது டெஸ்ட் கிரிக்கெட்டை மட்டுமல்ல, டெஸ்ட் கிரிக்கெட் தப்பிக்கொள்ளும், ஒரு நாள் போட்டிகள் இல்லாமல் போகும். அதுதான் ரொம்ப ஆபத்தானது. ரஜீவ் உதயகுமாரன் DDS 4 வருடங்களுக்கு முதல் உள்ளே வரும் ஆம் போலை தனது பந்து வீச்சில் சேர்த்தார். இப்போது பவுன்சர் பந்து, இந்த யாரும் எதிர்பார்க்கவில்லை அந்த பவுன்சர். நான் பார்த்தேன், அருமையாக இருந்தது. அவரிடம் நிறைய ஆயுதங்கள் இருக்கின்றன. அவர் தன்னைத்தானே இனி சரியான முறையில் பயன்படுத்தினால்தான் அவரை மற்றவர்கள் பயன்படுத்துவது இலகுவாக இருக்கும். உண்மையில் பிரான்சைஸ் போட்டிகள் எல்லாம் மிகச் சிறப்பான முறையில் பயன்படுத்தப்படக்கூடிய வீரர். என்ன கொஞ்சம் லேசினஸ், ஒரு சோம்பல் தன்மை அவரிடம் இயல்பாகவே ஒட்டி இருப்பதாக தெரிகிறது. மற்றபடி மூன்று விதமான, அதாவது பந்து வீச்சு, துடுப்பாட்டம், களத்தடுப்பு வந்து மூன்றிலுமே கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீரர். என்ன காரணமோ தெரியவில்லை, தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த தவறுகிறார். இங்கிலாந்து சீரீஸுக்கு அப்புறம் என்ன மேட்ச் ஸ்ரீலங்காவுக்கு நியூசிலாந்துக்கு எதிரான தொடர் இருக்கிறது. நான் விரிவாக அந்த தொடரை பற்றி உங்களுக்கான விளக்கங்களை தந்திருக்கேன். நீங்க ARV Loshan ஸ்போர்ட்ஸுக்கு போனா ஃபேஸ்புக் பக்கத்திலே தனியாக அங்கே பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 21 இலங்கை அண்ட் பங்களாதேஷுக்கு அவே டெஸ்ட் சீரிஸ் இருக்கு. வட்ட கோ இன்சிடென்ட் சொல்லி I'm from Tamil Nadu சொல்கிறார். நாங்கெல்லாம் பரம வைரிகளாக நீங்க முத்திரை குத்திக்கொண்டீங்க. இல்லை, நாங்கள் இங்கிலாந்து, நியூசிலாந்து போன்ற தரமான அணிகளுக்கு எதிராகத்தான் எங்களுடைய வைத்தியத்தனத்தை வைத்துக் கொள்வோம் என்று இலங்கை வெளிப்படுத்த போன முதலாவது கட்டமாக இந்த மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டி இருக்க போறது என்று இப்போதே சொல்லி வைக்கிறேன் சகோதரர். சரி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த கொக்கா கோலா வெற்றியாளர்கள் நான் அறிவித்து ஒரு வாரமாகிறது. இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய விவரங்களை எனக்கு அனுப்பவில்லை என்று நம்புகிறேன். அனுப்பாதவர்கள் தயவு செய்து அனுப்பி வையுங்கள். இல்லாவிட்டால் வேறு வெற்றியாளர்கள் நான் தெரிவு செய்து அவர்களுக்கான பரிசுகளை வழங்கி விடுவேன். காரணம் ரொம்ப தாமதிக்க முடியாது.
ஏற்கனவே விவரங்களை அனுப்பிவிட்டு காத்திருப்போர் பரிசுகளை பெற்றுக்கொண்டு ஒரு மாதமான பிறகு அவர்கள் இன்னும் தாமதமாக கூடாது என்பது மட்டும் இங்கே உண்மையான விடை. இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. உங்களது கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை தொடர்ந்து வரவேற்கப்படுகின்றன. இப்பொழுது கால்பந்து பருவகாலம் ஆரம்பிக்கிறது. உலகம் முழுவதும் கழக மட்ட போட்டிகள் ஆரம்பிக்க போகின்றன. அவை பற்றிய விவரங்களையும் தொடர்ந்து கொண்டு வர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. இந்த நாளில் ஏதாவது கேள்விகள் தவறவிட்டால் அவற்றை கவனித்து நான் தனியாக கொண்டு வரேன். மீண்டும் சந்திப்போம்.